cryptocurrency மோசடினால ஆக்ட்ரஸ் தமன்னாவும் ஆக்ட்ரஸ் காஜல் அகர்வாலை கைது பண்ண போறாங்களா? இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரியான மோசடிக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? செலிபிரிட்டி சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சைக்காலஜில ஒரு டேர்ம் ஹேலோ எஃபெக்ட், அதாவது ஸ்கூல் டாப்பரா இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் டாப்பராக இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி அகாடமிக்லேயோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லேயோ ஆல்ரவுண்டராக ரொம்ப ஸ்கில்டாக டேலண்டடாக இருக்கிறவங்க மேலே ஒரு குட் ஒப்பீனியன் நம்மளுக்கு இருக்கும். அவங்க என்ன சொன்னாலுமே நல்லா படிக்கிற பையன்ப்பா, இவன் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், இவன் நல்லா சூப்பராக பாட்டு பாடுறவங்க, நிறைய ஸ்கில்ஸ் இருக்குது, டான்ஸ் எல்லாம் ஆடுறா, அப்போ இவ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஹேலோ எஃபெக்டை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தான் சில செலிப்ரிட்டிஸ் வந்துட்டு சில பப்ளிக் ஃபிகர் வந்து இந்த மாதிரியான மோசடிகள்ல இன்வால்வ் ஆகுறாங்க, மக்களையும் ஏமாத்துறாங்க. சில கம்பெனிஸ் சில ஜாயிண்ட் வெஞ்சராகவும் இருக்காங்க. இந்த cryptocurrency பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து டிஜிட்டல் கரன்சி. ஸோ இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ பொறுப்பாகாது. பிட்காயின்ஸ் மூலியமா சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்றது, கிரிப்டோ கரன்சியை எப்படி செக்யூர் பண்ணணும், இந்த மாதிரி சில கம்பெனிஸ், அதுவும் கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு கம்பெனிஸ் எல்லாம் கூட இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து தான் பண்ணுவோம். எவ்வளோ விஷயங்கள் வந்து அதுவும் கோடிக்கணக்கில் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக வரும்போது நம்ம எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக தான் இருப்போம். எப்படித்தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் சில ஃபண்டிங் ஏஜென்சிஸ் வந்து ஏமாத்துறோம்னு முடிவு பண்ணிட்டா கிளியராக நம்மளை மொட்டை அடிச்சுட்டு தான் போவாங்க. இதுக்கு நம்மளோட அவேர்னஸும் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபினான்ஷியல் நாலேஜ் மட்டும் இல்லாமல் சில சைக்கலாஜிக்கல் நாலேஜும் கண்டிப்பாக அவசியம். காஜல் அகர்வாலும் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பார்த்ததுமே அந்த ஒரு மூவி தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் இருக்கேன், என்னை நம்பி இதில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு மூவில வந்துட்டு அவங்க விளம்பரம் பண்ணுவாங்க. கடைசியில அந்த கம்பெனி இழுத்து மூடினதுக்கு அப்புறமா மொத்த மக்களும் அவங்க வீட்டு வாசல் முன்னாடி, நீங்க தானம்மா சொன்னீங்க, உங்களை நம்பி தானே வந்துட்டு நாங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணோம், எங்களோட பணம் எல்லாம் போயிருச்சு, நீங்க தான் இப்ப எல்லாத்துக்குமே ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவி பிரியா அப்படின்ற ஒரு கேரக்டர்ல அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க இல்லையா? அது என்ன படம்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அதே மாதிரி தான் இப்போ இந்த சம்பவமும் நடந்திருக்குது. கோயம்புத்தூர் பேஸ்ட் ஒரு கம்பெனி, அவங்க வந்து பாண்டிச்சேரியில இனாக்ரேஷன் வைக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாமே ஒரு இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன், அதாவது ஜுவல்லரி ஷாப் ஓப்பனிங்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஓப்பனிங்காக இருக்கட்டும், அவங்க வந்து கெஸ்ட்டாக வருவாங்க, ரிப்பன் கட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு ஸ்பீச் கொடுத்தாலும் கொடுப்பாங்க, ப்ரொமோஷனில் இன்வால்வ் ஆவாங்க. அதாவது அவங்களோட போஸ்டர்ஸ் அண்ட் அவங்களோட போஸ்ட் கொடுத்துட்டு இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இதுதான் செலிபிரிட்டிஸ் அவங்க மானிட்டரி பர்பஸ்க்காகவும் அண்ட் ப்ரொமோஷனல் ஒர்க்ல இன்வால்வ் ஆகுற ஒரு காமனான கான்செப்ட். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குதுன்னா, இந்த ரெண்டு ஹீரோயின்மே தமன்னாவும் சரி காஜல் அகர்வாலும் ஃப்ரம் the beginning இந்த கோயம்புத்தூர் பேஸ்டு கம்பெனி வந்து பாண்டிச்சேரியில தான் இனாக்ரேட் பண்ணுறாங்க. பாண்டிச்சேரியில் ஒரு ஹோட்டலில் வச்சு எல்லாரையுமே இன்வைட் பண்ணி அவங்க இனாக்ரேஷனுக்கும் வந்திருக்காங்க, அதே மாதிரி ப்ரொமோஷனுக்கும் வந்திருக்காங்க. மகாப்ஸ்ல ஒரு பார்ட்டி வச்சிருக்காங்க, மகாப்ஸ்லயும் வந்திருக்காங்க. ஸோ இதனால தான் போலீஸ் வந்துட்டு ஒரு டவுட், ஒரு சஸ்பீஷியஸாக பார்க்குறாங்க. ஓகே, நீங்கள் வந்து செலிப்ரிட்டி, நீங்கள் அவங்களுக்கு வந்துட்டு கெஸ்ட்டாக வர்றீங்க, ப்ரொமோஷனல் ஒர்க்குக்காக வரீங்க அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாமே. இனாக்ரேஷன்ல இருந்து எல்லாமே உங்கள் சொந்த கம்பெனி மாதிரி எல்லா ஈவெண்ட்ஸ்க்குமே பர்டிகுலர் கம்பெனிக்கு ஏன் ரெகுலர் அவங்களோட விசிட்ஸை கொடுத்துருக்கீங்க? That two அவங்க ரெண்டு பேருமே பிஸியாக இருக்கிற ஆக்ட்ரஸ் தானே. ஸோ உங்கள் வேலையை விட்டுட்டு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னா அப்போ அங்கே என்ன இருக்கும் அப்படிங்கிற கொஸ்டின் அங்கே ஆரம்பிக்குது. ஸோ இது நியாயமான கேள்வி தானே. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, 2.5 கோடி ரூபாய் 2.5 கோடி ரூபாய் மோசம் பண்ணியிருக்கிறதுனால தான் எல்லாருமே கொந்தளிச்சுட்டு மக்கள் வந்து இவங்க மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு இருக்குது. இதுக்கான ப்ராப்பரான ரீசனும் இந்த ரெண்டு ஹீரோயின்ஸ் கிட்ட கிடையாது. ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ் பார்க்கலாமே. நம்மளோட மாப் சைக்காலஜி, அதாவது மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா, நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, அதே மாதிரி எஸ்ஐபிஸ் இருக்கு. நம்ம சேவிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் இந்த சீட்டு கட்டிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது அவங்க அவங்களோட லெவல் ஆஃப் லைஃப் ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து சீட்டிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, நம்ம கையில காசு இருந்துச்சுன்னா செலவாகிக்கிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் ஒளிச்சு வைக்கவும் முடியாது, சேவிங்ஸ்ல போய் போட்டு வைக்கவும் முடியாது. ஸோ அதனால பெட்டர் இப்படி ஒரு கம்பெனியில போய் கொடுத்து வச்சோம்னா ஒரு வருஷம் கழிச்சோ இல்லை 2 வருஷம் கழிச்சோ அது மொத்தமா வட்டியோட எனக்கு திருப்பி வரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த மாதிரியான ஆசைகள், அதாவது இந்த வட்டியோட 2 லட்ச ரூபா வரைக்கும் சேர்த்திருக்கேன்னா 2,50,000 ரூபா எனக்கு ரிட்டர்னா கிடைக்கும், அந்த 50,000 ரூபா வட்டி எனக்கு லாபமா வருது, இல்ல 2,30,000 ரூபா, ஏன் 2,10,000 ரூபாய், அந்த 10,000 ரூபாய் கூட எனக்கு லாபம் தானே அப்படின்னு யோசிச்சுட்டே நிறைய பேர் அந்த 10,000 ரூபாய் ப்ராஃபிட் எனக்கு வருது, இன்ட்ரெஸ்டா எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபாயை கோட்டை விட்டுட்டு ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஃபோமோவும் ஒரு காரணம், அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். எல்லாருமே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றாங்க, நான் இதுல இன்வெஸ்ட் பண்ணலைன்னா என்னோட மணி லூஸ் ஆயிருமோ, நான் நிறைய பெனிஃபிட்ஸை அனுபவிக்காம போயிருவேனோ அப்படிங்கிறதும், அண்ட் ஷார்டஸ்ட் டேர்ம்ல அதிகமான லாபம் வருது அப்படிங்கிறதும் ஒரு காரணம். மணி சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறது, அதாவது காசு உங்ககிட்ட எந்த அளவுக்கு தங்குதோ இதுக்கேற்ற மாதிரி அதை எப்படி யூஸ் பண்ணணும், யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், சேவிங்ஸ்ன்றது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அதுவும் இப்போ எல்லாமே டிஜிட்டல் இந்தியாவாயிருச்சுங்களா, ஜிபே பண்ணுறோம், ஃபோன்பே பண்ணுறோம், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். ஸோ இந்த காசை நம்ம தொட்டு கையாளுற பழக்கமும் போயிருச்சு. இப்போ 10,000 ரூபாய்னாலும் அது ஒரு நம்பர் தான். 10,000 நம்ம வந்து ஜிபே பண்ணுறோம், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம்னா அது ஒரு நம்பர் தான் நம்ம வந்து கண்ணால் பார்க்குறோம். இதே இது அந்த 10,000 ரூபா நோட்டை நீங்கள் வந்து அந்த ரூபா நோட்டை எடுத்து கையில் இப்படி எண்ணும் போதோ தொடும் போதோ அதோட வேல்யூ வேற.
ஏன்னா உங்கள் கையில் வந்து இவ்வளோ காசு இருக்குது, அதை நான் எவ்வளோ செலவு பண்ண போறேன்ற ஒரு கான்ஷியஸோட நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதே இது டிஜிட்டலில் நம்ம பண்ணும்போது எவ்வளோ செலவாகுது, எவ்வளோ நம்ம கிட்ட சேவிங்ஸில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கே நம்மளோட ஹியூமன் பிரைன்ல போய் சேவ் ஆகாது. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு மோசடிகளில் ஈஸியாக நம்ம போய் மாட்டிக்கிறோம். அண்ட் இதை பற்றின ஒரு அவேர்னஸும் நம்ம கிட்ட இருக்க மாட்டேங்குது. அண்ட் முக்கியமாக நம்ம சொன்னோம்ல இந்த ஹேலோ எஃபெக்ட், அந்த மாதிரி ஆக்ட்ரஸே இங்கே வராங்களாமா, ஆக்ட்ரஸே இதில் வந்துட்டு இனாக்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் லீடிங் ஆக்ட்ரஸாக இருக்கிறதுனால தமன்னாவும் காஜல் அகர்வாலும் வராங்கன்ற போது அவங்க வந்து இனாக்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக ட்ரஸ்டபுளாக தான் இருக்கும், ட்ரஸ்ட் வர்த்தியாக தான் இருக்குன்றதும் மாயையாக நம்ம வந்து நம்ப வைக்கிற ஒரு விஷயமா தான். மணி சைக்காலஜி பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து புக் படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு மோசடிகள்ல இருந்தோ இல்லை இதில் போய் மாட்டிக்காம ட்ராப்ல போய் விழாமல் இருக்கிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக உங்கள் மணி ஹேண்ட்லிங்கை எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு ப்ராப்பரான ஒரு சேவிங்ஸும் இருக்குது. நேஷ்னலைஸ்டு பேங்க், ஸோ அதில் கொடுக்குற எஃப்டி, ஆர்டி இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் சேவிங்ஸை பண்ணலாம். அண்ட் என்னோட சஜஷன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு ஒரு பொருளில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, நிறைய வெல்த் இருக்குது அப்படின்னா ஃபினான்ஸ் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ப்ராப்பராக மூவ் பண்ணுங்க. இந்த மாதிரியான சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸ் கண்டென்ட்டுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருக்கு, இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லேருந்து நான் எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு உங்கள் மொபைலில் கமெண்ட் செக்ஷனில் போய் உங்கள் குவரிஸ் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான பதிலோட வரேன். அண்ட் சில ப்ரைவசியான கொஷின்ஸ்க்கு என்னோட மெயில் ஐடியும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட மெயிலுக்கு நீங்கள் ட்ராப் பண்ணலாம். 1-to-1 counselling கன்சல்டேஷனுக்கு நீங்கள் மெயிலில் அப்பாயின்மெண்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். Take care of your mental health. நன்றி, வணக்கம்.